பிரியமானவர்களே, ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். ஆம், பாவத்துக்கு ஊழியம் செய்யாத படிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக, அது வேண்டாம், அந்த பாவத்தின் கிரியைகள் எதுவுமே இந்த சரீரத்துல வேண்டாம் அப்படின்னு இந்த சரீரத்துக்கு ஒரு வேலை செய்யணும். அப்ப எப்படி நீதியின் கிரியைகள் வெளிப்படும்படியாய் அந்த பழைய மனுஷன் ஒளிந்து போகும் பொருட்டாக அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்து கொண்டே இருக்கணும். அப்ப சிலுவையின் மேன்மையை நினைத்து கொண்டே நீங்கள் இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் பட்ட பாடுகளின் வழியாய் உங்களுடைய பழைய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள் எல்லாவற்றையும் முறியடித்திருக்கிறார். அதனுடைய அடையாளம்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடைந்த பாடு. ஏன் இந்த பாடுகளை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்? இதற்கடுத்து வருகிற அந்த ஆக்கினை தீர்ப்பு மிகவும் கொடுமையானது. மனிதனுக்கு இரண்டு வாழ்க்கை நியமிக்கப்பட்டிருக்கிறது இந்த சரீரத்தில் செய்கிற செயல்களின் நிமித்தமாய். என்னென்ன வாழ்க்கை? ஒன்று பரலோகத்தின் வாழ்க்கை, இன்னொன்று நரகத்தின் வாழ்க்கை. இதில் ஏதாவது ஒன்றுதான் மனிதன் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையிலும் இதை ஆண்டவராய் தீர்மானிக்கிறார் இல்லை, மனிதனுடைய சரீரத்திலே அவனுடைய செயல்கள் தான் தீர்மானிக்கிறது. அப்ப எந்த செயல்களை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து பழைய கிரியைகளாகிய பாவ கிரியைகள் எல்லாவற்றையும் உதறி விடும்படியாய் வேத வசனத்திலும் ஜெபத்திலும் அதிகமாய் நேரம் கொடுத்து அதிகமாய் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு பழைய மனுஷனை களைந்து விடுங்க. உங்களுடைய சரீரம் நித்திய ஆக்கினைக்கு போகாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த உயிர்த்தெழுதல பங்கு பெறுகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் சீர்படுத்தும்படியான ஒரு வேலையும் செய்யுங்கள். நீங்கள் செய்வதை பார்த்துதான் உங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லாரும் இப்படியாக வாழ வேண்டும் என்கிற அக்கறையோடு கூட அந்த வேலையிலே செய்வார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் உங்களை காத்து கொள்கிற வாழ்க்கையை நிரூபித்து காட்டுங்கள். உங்களுடைய குடும்பம் முழுவதுமாய் அந்த நித்திய ராஜ்யத்தில் பங்கு பெறுகிறதா இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.